Hello friends, welcome back to my channel. இந்த ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல வீட்ல வந்து ஒரு பூஜை நடந்துட்டு இருக்கும். அப்ப வந்து கங்கா கண்ணை கட்டி அங்க விளையாண்டுட்டு இருப்பா. தெரியாம அந்த பூஜை நடக்கிற இடத்துக்கு போய் செம்பை வந்து தெரியாம தட்டி விட்டுருவா. இதனால அந்த பூஜையே கெட்டு போயிடும். இதனால கோவத்துக்கு உச்சிக்கே போன பாட்டி வந்து செம்மையா வந்து அவனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு எவ்வளவு திமிரு தான் நீ இந்த இடத்துக்குலாம் வருவ, வீட்டுக்கு உள்ளாக்கையே ஒரு ரூம்ல வந்து நீ இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க வந்த, உன்னால என்னோட பேரனோட பூஜையே கெட்டு போச்சு, எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல அந்த வார்டன் பொம்பளையும் அதோட பங்குக்கு நல்லா ஏத்தி விட்டுட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, இந்த பொண்ணெல்லாம் வந்து உங்க வீட்டுல வந்து கொண்டு வந்து வச்சீங்கல்ல, அதனாலதான் இவ இப்படிலாம் பண்றா, இவெல்லாம் எங்க இருக்கணுமோ அந்த இடத்துக்கு தான் இவளை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு திட்டுறாங்க, என்ன இந்த மாதிரி ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இந்த மாதிரி பூஜைக்கு கூப்பிடுறீங்களா, உங்களால எங்க டைம்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த பூஜையை விட்டுட்டு நிறைய மக்கள்லாம் வெளில போறாங்க. இதனால பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. கங்கா மேல அப்படி தலைகாலு புரியாத கோவத்துல இருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு அங்கிளும் வராரு. இங்க கங்கா அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருது. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்காரங்கள்ட்ட கேட்டா அவங்க வந்து எதுவுமே சொல்லாம டக்குன்னு அவளோட கையை புடிச்சிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை வந்து ஒரு ரூம்ல எடுத்துட்டு கொண்டு போய் தள்ளுறாங்க. உடனே அவ அழுதுட்டே இருக்கா. வாயை மூடு, எல்லாமே ஒன்னாலதான், நீ பண்ண இந்த வேலையாலதான் எல்லா பிரச்சனையும், என்னோட மானம் மரியாதை கௌரவம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அந்த இடத்துக்கு டோட்டல் ஃபேமிலியுமே வந்துடுறாங்க. அங்கிள் வந்து கெஞ்சுறாரு,
அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்குமா இப்ப வந்து கங்கா மேல இவ்வளவு கோவப்படுறீங்க, அவ சின்ன குழந்தை தானே, அவளுக்கு என்னம்மா தெரியும், அவளை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எவ்வளவுதோ சொல்லி பாக்குறாரு. ஆனா பாட்டி வந்து கேட்கவே மாட்டேது. இந்த பாருடா நீ வாயை மூடு, உன்னாலதான் எனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அவமானம் எல்லாமே, இந்த பொண்ணை மட்டும் இந்த வீட்டுல இல்லாம இருந்திருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்ப நான் சொல்றதை வந்து நீங்க எல்லாரும் கேட்டுதான் ஆகணும், அப்படி இல்ல நான் இந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேட்டுது. அப்போ வந்து அங்களோட பொண்டாட்டிக்காரங்க வாங்கங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து அந்த பாட்டி என்ன பண்ணுது, இவளை வந்து அந்த ரூம்ல போட்டு பூட்டிடுது. ஆஹ் இனிமே இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்கோம், இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் தங்கணும், நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு நான் கவனிச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்னொன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கோம். ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கா. நம்ம கங்கா பாவமா இருக்கு, அப்படியே அழுதுட்டே இருக்கா.
அதோட அந்த பாட்டி வந்து எல்லாமே வந்து பூஜைனால நிறைய பொருள்லாம் வந்து கலைஞ்சி இருக்கும்ல, அதனால வேலைக்காரங்க எல்லாத்துட்டையும் வந்து அதை கிளீன் பண்ணு இதை கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஏவிட்டு இருக்கு. அப்பதான் அங்க ஒரு கிளாஸ் வளையெல்லாம் இருக்கு. உடனே இதை வந்து பெருக்கி அள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரிட்ட சொல்ல அவளும் அள்ள போறா. அப்ப கங்கா வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க, அதை யாரும் தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. எல்லாரும் இவளையே பாக்குறாங்க. உடனே வந்து அந்த கண்ணாடி வளையல்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறா. ஆஹ் இது வந்து என்னோட அப்பா எனக்காக கொடுத்த கடைசியான அன்பளிப்பு, அதனால இதை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அவளோட அப்பாவோட அஸ்தியையும் எடுத்துட்டு அவ ரூமுக்கு போயிடுறா. எல்லாரும் ஒரு மாதிரியா அவளையே பாத்துட்டு இருக்காங்க.
இங்க அப்படியே வந்து சாரதாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் சேர்த்து ரொம்ப அழகான பலகாரங்கள் எல்லாமே வந்து சூப்பரா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி கங்காக்காகவும் நான் செய்யறேன், அவளுக்கும் நீங்க சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல வந்து அந்த அத்தைக்காரி வந்து இவளை கண்ணா பின்னான்னு ரொம்ப திட்டிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. உடனே வந்து தன்னோட புருஷங்காரன்ட்ட போய் பேச ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் உங்க தங்கச்சி பேசுறா போறா அப்படின்னு சொல்லிட்டு பேசி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பெரிய வாக்குவாதமே வந்துடுது. இதனால சாரதா ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. இதுக்கு நடுவுல நம்ம கங்காவை காட்டுறாங்க. அவ வந்து பாட்டி கூட தானே ரூம்ல வந்து ஒன்னா தானே இருக்கா. அப்ப வந்து பாட்டி ஒரு வேலை கொடுத்துருக்கோம், அதை பண்ணிட்டு இருக்கா. அப்ப சாகர் வந்து சைலண்டா அவளை கூப்பிட்டுட்டு இருக்கான். நம்ம வெளில வா, நம்ம சாப்பிடலாம், நம்ம நிறைய பலகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இது நான் எப்படி வர முடியும், பாட்டி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி செய்கை காட்ட உடனே வந்து நீ அவன் தான் அவங்க தூங்கிடுவாங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கூப்பிட்டுட்டே இருக்கான். உடனே இவளும் பாக்குறா, பாட்டி வந்து அப்படியே உட்கார்ந்துட்டே தூங்கிட்டு இருக்கு. இவளுக்கு சிரிப்பா வருது. செக் பண்ணிட்டு உடனே வந்து சாகர் கூட போறா. எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான டேவா, அதனால அம்மா வந்து நிறைய பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட போறாங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிடும்போது கங்காவும் ஆசையா அந்த பலகாரத்தை வாங்குறா. கரெக்டா அந்த இடத்துக்கு அந்த பாட்டி வந்துருது. அவளோட கையில இருக்கிற அந்த பலகாரத்தை எடுத்து வச்சுட்டு, உனக்கு எவ்வளவு திமிருதான் நீ இங்க வந்து இதெல்லாம் சாப்பிடுவேன், வாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு ரூமுக்கு இழுத்துட்டு போய் விட்டுடுது.
சாகரும் அண்ணங்காரனும் ஏன் பாட்டி இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பானுங்க. உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாதுடா, வாயை மூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களை அதட்டிட்டு தான் கங்காவை கூட்டிட்டு வந்திருக்கோம். உடனே வந்து ரூம்ல வந்து ஒரு காஞ்சி போன ஒரு பழங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து கொடுத்து இதைத்தான் நீ சாப்பிடணும், புரியுதா, நல்ல சாப்பாடுலாம் நீ சாப்பிடக்கூடாது, நீ மட்டும் இல்ல நானும் தான், ஏன்னா நம்மளாம் விதவைகள், விதவைகள் எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி தான் சாப்பிடணும், எப்படிலாம் நடந்துக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், அப்ப அதுதான் இந்த சமுதாயத்துல நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரூடா பேசிட்டு இருக்கு. உடனே வந்து கங்கா சொல்றா, நான் இந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன், நான் எதுக்கு நல்ல பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறா. உடனே கிழவிக்கு செம்மையா கோவம் வருது. திமிரா வந்து அவளை வந்து கத்துது, உனக்கு என்ன திமிரா, என்னை ஏத்து பேசுறியா, இதை சாப்பிடுறதா இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க. இவ அழுதுட்டு அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு எனக்கு இந்த சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறா. இங்க அப்படியே வந்து சாரதா வராங்க. அப்போ வந்து சாகர் வந்து சொல்லிட்டு இருக்கா, அம்மா உங்களுக்கு தெரியுமா, கங்கா வந்து சாப்பிட வந்தா அப்ப பாட்டி வந்து இழுத்துட்டு போய் விட்டுட்டாங்க, அவளுக்கு காஞ்சி போன பழங்கள் எல்லாம் கொடுத்து சாப்பிட சொன்னாங்க, பாவ கங்கா, நீங்க வாங்கம்மா, கங்காக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. அவங்க கங்காக்காகவும் சேர்த்து தான் செஞ்சிருப்பாங்க, ஆனா அவங்க வந்து இப்ப சண்டை போட்டுட்டு வந்ததுனால அந்த கோவத்தை அப்படியே சாகத்தை காட்டுறாங்க. அந்த பாருடா உனக்கு என்ன பைத்தியமா, நீ எதுக்கு தேவையில்லாம கங்கா பின்னாடியே சுத்திட்டு இருக்க, பாட்டிக்கு தெரியும் கங்காக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு, நீ இதுல தலையிடாத புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே உனக்கு ஒண்ணுமே புரியல, அம்மா ஏன் இப்படி பேசுறாங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கான். இங்க அப்படியே ரூம்ல காட்டுறாங்க, கங்கா தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு நடு ராத்திரியில செமையா பசிக்குது. ஐயோ நல்லா பசிக்குது, என்ன பண்றது தெரியலையேன்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியை எடுத்து நல்லா குடிச்சிட்டு மறுபடியும் தூங்கிடுறா. பாவமா இருக்கு நம்ம கங்காவை பார்த்தா.
அதோட கங்கா நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்ப சாகர் வந்து ஆஹ் அவன் ஃபேஸ்ல வந்து அப்படி லைட் அடிச்சிட்டு இருக்கான். டக்குன்னு அவ எந்திரிச்சிடுறான். என்னடா அது அப்படின்னு பார்த்தா சாகரு என்ன நீங்க நிக்கிற அப்படின்னு கேட்டா, நீ வெளில வா நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே அவன் வெளில போயிட்டு என்னடா இந்த நேரத்துல கூப்பிடுற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அஹ் நீ வா ஃபர்ஸ்ட் கிச்சனுக்கு போலாம், எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாட்டி வந்து உன்னை சாப்பாடு நல்லாவே சாப்பிடவில்லைல, வா உனக்கு நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு டார்ச் அடிச்சுட்டு எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருக்காங்க. அந்த பலகாரத்தை வந்து எந்த பாக்ஸ்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருக்கும்போது ஒரு டப்பாவை வந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. எல்லாமே கீழே கொட்டிடும். அந்த சவுண்டு கேட்டு அங்க இருக்கிற வேலைக்காரனும் முழிச்சிடுவான். ஆஹ் பாட்டியும் டக்குன்னு முழிச்சிட்டு என்னடா அது என்ன சவுண்டு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வேலைக்காரனை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இருப்பாங்க. அப்படியே போய் ஒளிஞ்சுப்பாங்க. அப்புறம் அந்த வேலைக்காரர் வந்து நைட்ல வந்து தூக்கத்துல வந்து நடப்பாரு போல, அப்படியே நடந்துட்டு இருக்காரு. வீட்டை வந்து ஒரு ரவுண்டா சுத்தி வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரே போய் படுத்துடுறாரு. அப்ப பாட்டி புரிஞ்சுக்குது, இந்த இவனோட வேலைதான் போல, அந்த வேலைக்காரனோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுவும் படுத்துருது. அதுக்கப்புறம் ஒரு வழியா சாகர் வந்து அந்த பலகாரத்தை எடுத்து கங்கா கையில கொடுக்குறான். இதை நீ சாப்பிடு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். ஆஹ் அவளும் வந்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுறா. ஆஹ் இங்க வந்து நம்ம சாகரும் அதை சாப்பிட்டுட்டு அவனும் படுத்துடுறான். அதோட காலையில நல்லா நம்ம கங்கா படுத்து தூங்கிட்டு இருக்கா, நல்லா கொரட்டை விட்டு. அப்ப வந்து அதை பாட்டி வந்து எழுப்புது, ஏய் எந்திரி எந்திரி எந்திரின்னு. உடனே வந்து அவ என்ன பாட்டி அப்படின்னு கேட்டா, இப்பதான் வந்து ஆஹ் ரெண்டு மணி ஆகுது, அடியே எந்திரி, மணி வந்து எத்தனை ஆகுது தெரியுமா, மணி அஞ்சு மணி ஆகுது, இவ்வளவு நேரம் ஆகுது நீ படுத்து தூங்கிட்டு இருக்கியா, எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவளை எழுப்பி விட்டுட்டு ஆஹ் கங்கை நதியில போயிட்டு குளிக்கணுமா, அதனால விடியற் காலையிலேயே போயிட்டு அந்த மாதிரி அவளை கூட்டு போய் குளிக்கலாம் வச்சு கூட்டு வருது. அவளுக்கு நடுக்குது. ஆஹ் ஆனா அந்த கிழவி வந்து ரொம்ப படாத பாடுபடுத்திட்டு இருக்கு. விதவைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பழைய காலத்துல பண்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு. பாவம் நம்ம கங்கா தான் மாட்டிட்டு முழிக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் பூஜை எல்லாம் பண்ணிட்டு அப்ப பார்த்தா நாய் வந்து ஒண்ணு நிக்கிது. அதை பார்த்து பாட்டி பயப்படுது. ஏ சு சு போ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து கங்காக்கு சிரிப்பு தான் வருது. அந்த நாய் வேணும்னே வந்து அந்த கிழவிய சுத்தி சுத்தி வருது. கடைசியில அதோட அந்த புடவைய புடிச்சு அப்படியே இழுக்குது, கடிச்சுக்கிட்டு. இதெல்லாம் பார்த்து அங்க பக்கத்துல இருக்க நிறைய பசங்க சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அப்புறம் கங்கா தான் வந்து, ஏய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, பெரியவங்கள்ட்ட நீ இப்படிதான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த நாயோட தலையை வருடி கொடுக்குறா. டக்குன்னு அந்த நாய் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுது. ஆஹ் உடனே வந்து பாத்தீங்களா இப்படிதான் வந்து நாயிட்டெல்லாம் நம்ம பேசணும், பாசமா பேசணும், அது விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்றா. ஆமா ஆமா இவ பெரிய இவ, ஆஹ் இந்த மாதிரி நாயிட்டெல்லாம் போயிட்டு பேசிட்டு இருக்கா, வாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுது. இங்க அப்படியே வீட்டுல காட்டுறாங்க. அந்த வேலைக்காரர் வந்து கிச்சனுக்கு போய் பார்த்தா அப்படியே வந்து அந்த கிச்சனே அப்படியே ரண கொடூரமா இருக்கு. ஏன்னா அந்த நைட்டு நிறைய பாக்ஸ் எல்லாம் தள்ளி விட்டுருப்பாங்கல்ல, அதனால எல்லா சமையல் பொருட்களுமே கீழே விழுந்து கிடக்கும். ஐயோ என்னது இது, யாரோ ஒரு திருட்டு பையன் வந்து ஆஹ் கிச்சனுக்கு வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாட்ட சொன்ன உடனே சாரதாவும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சாகர் அண்ணக்காரனும் ஸ்கூலுக்கு போகும்போது அவனுங்கள்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கிச்சனே வந்து இப்படி இருக்கு, யாராவது நீங்க போனீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, இல்லையம்மா நாங்களாம் போவே இல்லம்மா, நாங்களாம் நல்லா தூங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சாகர் சொல்லிட்டு இருக்கா. அதோட பாட்டியும் கங்காவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அங்கிள் வந்து பாக்குறாரு, நம்மளோட கங்கா அப்படி நடுங்கிட்டு இருக்கா. அவளை காலையிலேயே எந்திரிச்சு போயிட்டு அந்த தலை
குளிக்க வச்சு கூட்டு வந்திருப்பாங்கல்ல. இதெல்லாம் பார்த்தோம்னா அவருக்கு கோவம் தான் வருது. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, அவ சின்ன குழந்தைம்மா, அவளை போயிட்டு ஏமா அப்படி கஷ்டப்படுத்துறீங்க, விதவை விதவைன்னு சொல்லிட்டு, அவ இந்த வீட்டுல இருந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கூட்டு வந்தேன், எதுக்குமா அப்படி பண்ணீங்கன்னு கேட்டா, நீ வாயை மூடு, உனக்கு என்ன தெரியும், நாங்கெல்லாம் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும், ஆஹ் எனக்கு தெரியாததுதான் நீ சொல்லி தர போறியா, நீ வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பாட்டி வந்து அவரை வந்து திட்டிட்டு இருக்கு. இவருக்கு செமையா காண்டாவது, தன்னோட அம்மா இப்படி எல்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா தான் இருக்காரு. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த டிராமால உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்குமோன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.